வெள்ளைக்காரன் உப்பு மேலே வரி கேட்குறான் அப்படின்னு, வெள்ளைக்காரன் வரி கேட்குறான்னு அவனையெல்லாம் விரட்டி அடித்தோம். மோடி 10 ஆண்டு காலம் ஆட்சியில் கண்டதுக்கெல்லாம் மோடி, கண்டதுக்கெல்லாம் வரி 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 வரி. இந்த ஆளுக்கு வரி தவிர வேலை ஒன்றும் தெரியாதா? 26 நாள் வெளிநாட்டில் சுற்றுறது, மக்கள் வரி பணத்தில் ராஜ வாழ்க்கை, நல்லா சொகுசு வாழ்க்கை கண்ட ஒரு பிரதமர். என் வாழ்க்கையில் என் சரித்திரத்தில் எத்தனையோ பிரதமரை பார்த்துருக்கேன். இது மாதிரி ஒரு மோசமான பிரதமரை நான் பார்க்கலன்னு நான் சொல்ல முடியும். இங்கே என்ன நடக்குது? மணிப்பூரில் கலவரம், கல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை, அங்கே இங்கே அமைதியாகவே இருக்காது. சட்ட ஒழுங்கு சந்திச்சிருச்சு, சீர்குலைஞ்சி போயிட்டுருக்குது இங்கே இந்தியா. அங்கே போய் உக்ரைன் ரஷ்யாவுக்கு போர் நிறுத்த போகிறாரு. இங்கேயே சந்தி சிரிக்குது, அங்கே போய் உக்ரைன் ரஷ்யாவுக்கு போர் நிறுத்த போகிறார். இது மாதிரி பிரதமரை தான் மீண்டும் மீண்டும் ஓட்டு போட்டு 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 ஜெயிக்க வைப்பீங்களாடா? டேய், சிறு குறு தொழில் எல்லாம் முடக்கம் போயிடுச்சு, அழிஞ்சே போயிடுச்சு. விஜய மல்லையா, நீராவி மோடி, குஜராத்திகளுக்கு 38,000 கோடி கடன் தள்ளுபடி. மோடியை சார்ந்த உறவுகள் எத்தனை பேர் இருந்தாலும் கார்ப்பரேட் நிதி நிறுவனத்தில் பேங்கில் கடன் வாங்கிட்டு இன்னும் கட்டவே இல்லை. சாதாரண ஒரு மனிதன் 10 லட்ச ரூபா வாங்கிட்டா அவனை சாகடிக்கிறீங்க கட்டலைன்னா. நீராவி மோடி, ராம்தேவ் பாபா, விஜய மல்லையா, இதே மாதிரி நிறையா பேர் சொல்லிகிட்டே போகலாம். மொத்தம் 38 பேர் இங்கே இருக்கிற வங்கியிலேருந்து காசு பல்லாயிரம் கோடி தொழிலுங்கிற முனையில் கடன் வாங்கிட்டு வெளிநாட்டு தப்பிச்சிட்டு ஓடி போயிட்டானுங்க. இன்னும் பிடிச்சிட்டு வராரு மோடி, 10 வருஷமாக பிடிச்சிட்டு வராரு. கருப்பு பணத்தை மீட்டெடுக்கிறேன்னு எங்கே மீட்டெடுத்தார்? வெளிநாட்டில் போய் பதுங்கி கிடக்கிறானுங்கள, பிடிச்சி கொண்டாந்தாரா? கேடி வேலை பார்க்குறாரு மோடின்னு தான் சொல்ல முடியும். என்னடா இங்கே என்னடா நடக்குதுங்க? எப்போடா இந்த நாடு அமைதியாக இருக்கும்? அங்கே அங்கே அட முஸ்லீம் நம்ம மாமா தான், கிறிஸ்டினும் நம்ம மாமா தான், இந்துக்கள் எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க? அவனை டார்ச்சர் பண்ணுறது, இவனை டார்ச்சர் பண்ணுறது, தர்கா உடைக்கிறது, முஸ்லீம் மசூதியை உடைக்கிறது, நார்த்தில் நடந்துட்டுருக்கு உறவுகளே. கண்ணார பார்க்க முடியல. இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியான ஸ்டேட்னா கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இதுதான். இங்கே தான் அமைதி நிலவையில் இருக்குது. நார்த்தில் எடுத்துக்கிட்டால் டெய்லி பிரச்சனை. இது மாதிரி ஆட்சியை தாண்டா மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லை, இன்னும் என்னென்னலாம் வசூலிப்பாவா? ஓகேங்களா? மோசமான நிலைமையில தான் போயிட்டுருக்க நம்ம நாடு. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை இங்கே. என்ன நடக்குதுன்னே புரியல. உலகம் சீக்கிரமாக அழிய வேணும். இது மாதிரி திருட்டு பையங்க இங்கே வாழக்கூடாது. நான் வேண்டிக்கிறேன்.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிருது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு 5%, காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போகும். அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்க ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது. அது அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்ப ஒரே கிச்சன்ல தான் எல்லாம் பண்றாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டர், அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதுல ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.